Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
அமெரிக்காவின் தனிநபர் வருமானத்தில் கால் பங்கை எட்டுவதற்கு இந்தியாவுக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகலாம் என உலக வங்கி தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான த மிடில் இன்கம் ட்ராப் அறிக்கையின்படி அமெரிக்காவின் தனிநபர் வருமானத்தில் கால் பங்கை எட்டுவதற்கு சீனாவுக்கு பத்து ஆண்டுகளும், இந்தியாவுக்கு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளும், இந்தோனேஷியாவுக்கு எழுபது ஆண்டுகளும் ஆகும் என்று தெரியவந்துள்ளது. கடந்த ஐம்பது ஆண்டு தரவுகளின் அடிப்படையில் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் வளர்ந்து வரும் நாடுகளில் தனிநபர் வருமானம் அமெரிக்காவின் தனிநபர் வருமானத்தின் பத்து சதவீதத்தை மட்டுமே தொடுகிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்த இருபது நாற்பது ஆண்டுகளில் இந்தியா உட்பட நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் அதிக வருமானம் கொண்ட நாடுகளாக மாறுவதில் கடுமையான தடைகளை எதிர்கொள்ளும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய சூழலில் அமெரிக்காவின் தனிநபர் வருமானத்தின் பத்து சதவீதம் சராசரியாக இந்திய மதிப்பில் ஆறு புள்ளி ஏழு லட்சம் ரூபாயாக இருக்கிறது. வேகமாக அதிகரிக்கும் வயதான மக்கள் தொகை, பெருகி வரும் கடன், சிக்கலான புவிசார் அரசியல், வர்த்தக மோதல்கள், சுற்றுச்சூழல் கெடுதலின்றி பொருளாதார முன்னேற்றத்தை விரைவுபடுத்துதல் கூடுதலான சிரமம் உள்ளிட்ட காரணிகளால் நாடுகளின் வளர்ச்சி பாதை கடந்த காலங்களை விட கடினமான சவால்களை கொண்டுள்ளது. இன்னும் பல நடுத்தர வருமானம் கொண்ட நாடுகள் கடந்த நூற்றாண்டின் கொள்கைகளையே பயன்படுத்துகின்றன என்றும், பழைய கொள்கைகளுடன் நீடித்தால் பெரும்பாலான வளரும் நாடுகள் இந்த நூற்றாண்டின் நடுப்பகுதியில் நியாயமான வளமான சமூகங்களை உருவாக்குவதற்கான போட்டியிலிருந்து விலக நேரிடும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.